நமஸ்தே இதெல்லாம் நான் ஜனரல் ஆஸ்பீவி நம்ம ஆல்ரெடி பிரெஸ் அவரெல்லாம் ஒன்று பேப்பில் ஹாக்கி பேப்போட நான் வந்தீங்க நோட யாவ பரிலோ நோடி பில்டிங்கு ஏனோ அந்த சிக்கு ஏர் ப்ளாக்ஸ் ஏனோதான் ஆகிபிட்டே அங்கே டமேஜ் ஆகிபு யாக்கே பங்காரபட்டில் ஹெங்காக அதே ஃபராக ஆகத்தில எல்லா இதர இரோரை பேஷன்கள் எல்லா ஜனோ பார்த்தார் இது யாவ ரீதியில் காண்ட்ரக்டன்ன கட்டி தானே டூ தௌசண்ட் டொண்ட்டி டூ அது ஆகிர்வோது எரண்டு வர்ஷ ஆக்டா இது யாவரீத்தி நாயை ஆ காண்ட்ர்ட் இது கட்டி அவனுக்கு லிஸ்டில் இட கடைசி அவன் மேலே கேஸ் ஃபைல்லை நோடி நான் ஒன்றும் தோர்சாதி அங்கே பண்ணி நோடி யாவ கண்டிஷன் கண்டிஷன் நோடி இது எச்சு கடமை ஏனாவது ஆகிபிட்டே யாவ பரிதா ಯಾವ ಕಂಡೀಷನ್ ಇದೆ ಹೆಂಗಿದೆ ನೋಡಿದು ಇದು ಹಂಗೆ ಸ್ವಲ್ಪ ಏನಾದರೂ ಒಂದು ಕ್ರ್ಯಾಕ್ ಆಗಿಬಿಟ್ರೆ ಸೆಕೆಂಡಲ್ಲಿ ಬ್ಲಾಸ್ಟ್ ಏನಾದರೂ ಏರ್ ಬ್ಲಾಸ್ಟ್ ಆಗಿಬಿಟ್ರೆ ಹಂಗೆ ಇದು ಕ್ರಾಪ್ಸ್ ಆಗ್ಬಿಡುತ್ತೆ ಬಿಲ್ಡಿಂಗ್ ನೋಡಿ ಇಲ್ಲಿಂದ ಹಿಂಗೆ ನೋಡಿ ನೋಡಿ ಸರ್ ಅಲ್ಲ ಹೆಂಗಿದೆ ನೋಡಿ ಕಂಡೀಷನು ಹೆಂಗೆ ಇವ್ರು ಕಾಂಟ್ರಾಕ್ಟ್ ಯಾವ ರೀತಿಯಲ್ಲಿ ಮಾಡ್ತಾರೆ ನೋಡಿ ನೀವೇ ಜನ ಪಬ್ಲಿಕ್ ನೋಡಿ ಬಂದಿದ್ದು ಪಬ್ಲಿಕ್ ನೋಡಿ ನೋಡಿದೆ ಹೆಂಗಿದೆ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಅವನು ಇಂಜಿನಿಯರ್ ಅವನು ನೋಡ್ಬೇಕು ನೋಡಿ ಹೆಂಗಿದೆ ನೋಡಿ ಇದು ಕೆಲವು ಫೌಂಡೇಶನ್ ಅಂತ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಏನಿಲ್ಲ ಫೌಂಡೇಶನ್ ಫೌಂಡೇಶನ್ ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ಏನಾದ್ರು ನೋಡಿ ಇದು ಪೂರ್ತಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟಿದೆ ನೋಡಿ ಈ ಫೌಂಡೇಶನ್ ನೋಡಿ ಇಲ್ಲಿ ನೋಡಿ ನೋಡಿ ಫೌಂಡೇಶನ್ ನೋಡಿ ಹಂಗೆ ನೋಡಿ ಇದು ಪೂರ್ತಿ ಹಂಗೆ ನೋಡ್ಕೊಂಡು ಬಂದ್ಬಿಡಿ ಹಂಗೆ ಫೌಂಡೇಶನ್ ನೋಡಿ ಇದು ಹೆಂಗಿದೆ ನೋಡಿ ಈ ಈ ಫೌಂಡೇಶನ್ ಹಂಗೆ ಒಂಥರ ಸ್ವಲ್ಪ ಏನೋ ಏನಾದ್ರೂ ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ಆಗಿಬಿಟ್ರೆ ಬಿದ್ದೋಗ್ಬಿಡುತ್ತೆ ಈ ಫೌಂಡೇಶನ್ ಇದು ಹಿಂಗೆಲ್ಲ ಹಾಕ್ಬಿಟ್ರಿ ಹಿಂಗೆ ಯಾವ ರೀತಿಯಲ್ಲಿ ನ್ಯಾಯ ಅದೂ ಇದು ಬಂದು ಜನವರಿ ಟ್ವೆಂಟಿ ಟು ಸುಧಾಕರ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಹೆಲ್ತ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಎಂಟು ಕೋಡಿ ಇದು ಇದು ಎಂಟು ಕೋಡಿ ಬಜೆಟ್ ಅದು ಸ್ವಲ್ಪ ನೋಡಿದ್ರೆ ಜನ ಇದು ಪಾಪ ಎಂಟು ಕೋಡಿ ಬಜೆಟ್ ಅದು ಇದರಲ್ಲಿ ಯಾರ ಮೇಲೆ ಏನಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡಲ್ಲ ಪರ್ಸನ್ ಸರಿ ಇಲ್ಲ ಅವರು ಬ್ಲಾಕ್ ಲಿಸ್ಟಲ್ಲಿ ಬರಬೇಕು ಅವ್ರ ಮೇಲೆ ಹಂಡ್ರೆಡ್ ಒನ್ ಪರ್ಸೆಂಟ್ ಏನು ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ಇವತ್ತೇ ಅವರು ಏನಾದ್ರೂ ಒಂದು ಸೇಫ್ಟಿ ಇದರಲ್ಲಿ ಮಾಡಿದ್ರೆ ಡೌಟ್ ಇದು ಯಾಕಂದ್ರೆ ಫುಲ್ ಫುಲ್ಲ ಹೋಗ್ಬಿಟ್ಟಿದೆ ಬಾಟಮ್ ಇದು ಇದು ಹೆಂಗಿದ ಕೆಳಗಡೆ ಆಗ್ತಾರ ನೋಡಿ ಅದು ಹೋಗಿ ಏನಾದ್ರು ಕೆಳಗಡೆ ನೋಡಿ ಹಂಗೆ ಬನ್ನಿ ಕೆಳಗಡೆ ನೋಡಿ ಹೆಂಗೆ ಹೆಂಗಿದೆ ನೋಡಿ ಫೌಂಡೇಶನ್ ನೋಡಿ ನಾವು ಅವೇರ್ನೆಸ್ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ಪಬ್ಲಿಕ್ ಅವೇರ್ನೆಸ್ ಇದು ನೋಡಿ ಪೂರ್ತಿ ಪೂರ್ತಿ ನೋಡಿ ಇದು ಹಂಗೆ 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 ಫುಲ್ ಫುಲ್ ಫೌಂಡೇಶನ್ ಆಗಿರೋದು ಮೈನ್ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಎಲ್ಲ ಫೌಂಡೇಶನ್ ಆಗಿರ್ಬೋದು ಫೌಂಡೇಶನ್ ಕೊಲಾಪ್ಷನ್ ಆಗಿದೆ ನೋಡಿ ಸರ್ ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಫೌಂಡೇಶನ್ ತೋರಿಸಿ ಅವ್ರಿಗೆ ಯಾರು ಕಾಂಡ್ರೆಕ್ಟ್ ಪರ್ಸನ್ ಬಂದಿದಾರಲ್ಲ ಡಿ ಸಿ ಸರ್ಗೆ ತೋರಿಸಿ ಎಮ್ ಎಲ್ ಎ ಮೇಡಮ್ಗೆ ತೋರಿಸಿ ಎಂ ಪಿಗೆ ಗ ತೋರಿಸಿ ಎಲ್ಲರಿಗೂ ತೋರಿಸಿದ್ರು ಈ ಫೌಂಡೇಶನ್ ನೋಡಿ ಹಿಂಗಿದೆ ನೋಡಿ ಹಿಂಗೆ ಆಗ್ಬಿಟ್ರೆ ಯಾವ ರೀತಿಯಲ್ಲಿ ನ್ಯಾಯ ಸರ್ ಯಾರು ಇದು ರೆಸ್ಪಾನ್ಸಿಬಲ್ ತಗೊಳೋದವ್ರು ಯಾರು ತಗೊಳ್ತಾ ಇರೋದು ಇದರ ಎಂಟು ಕೋಡಿ ಹೇಳ್ತಾರೆ ಎಂಟು ಕೋಡಿ ಅದು ಎಂಟು ಕೋಡಿ ಎರಡೇ ವರ್ಷದಲ್ಲಿ ಹಿಂಗೆ ಹಂಗೆ ಆಗ್ತಾ ಇದೆ ಎಂಟು ಕೋಡಿ ಈ ಪಾಪ ಎಲ್ಲಿದೆ ಪಾಪ ಎಮ್ ಎಲ್ ಎ ಮಾಡೋ ಎಲ್ಲಿಂದ ಫಂಡ್ಗಳು ತೊಗೊಂಡು ಬರ್ತಾರೆ ಕಾಂಟ್ರಾಕ್ಟ್ ಅವ್ರನ್ನ ಕೊಡ್ತಾರೆ ಕಾಂಟ್ರಾಕ್ಟ್ ಅವ್ರನ್ನ ಮೋಸ ಮಾಡ್ತಾನಂದ್ರೆ ಎಮ್ ಎಲ್ ಎ ಅವರವರು ಕೇಳಬೇಕು ಇದೆಲ್ಲ ನೋಡಿ எஸ்டோ பப்ளிக் பார்த்தா பப்ளிக் ஹாஸ்பிட்டல் இது ஹாஸ்பிட்டல் ஏதாவது எச்சக்கடம கொலாப்ஸ் ஆகப்பட்ட பில்டிங் குளோஸ் ஆகிறது அஸ்ட் கண்டிஷன் இது என்ன பண்றாங்க ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இந்த பவுண்டேஷன் போட்டுக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சுதாகர் ஹெல்த் மினிஸ்டர் அவரு ஓபன் பண்ணாரு நம்ம மேடம் கஷ்டப்பட்டு எட்டு கோடி ரூபாய் பண்ணுவேன் இஷ்யூ ஆகி இதுக்கு நல்ல ஒரு அவங்க ஒரு இது பண்ணாங்க இங்க கான்ட்ராக்ட் காரணங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க கான்ட்ராக்ட் இந்த பில்டிங் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட பவுண்டேஷனு ஃபுல் கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்குது தயவுசெய்து எல்லா ஃபவுண்டேஷனும் ப்ரெஸ்டாக காமிக்கிறாங்க இது தயவுசெய்து எம்எல்ஏ மேடம் பார்க்கணும் அந்த கான்ட்ராக்ட் காரனை கூப்பிடணும் டிசி பார்க்கணும் கவர்மெண்ட் கூட பார்க்கணும் இது ஹாஸ்பிட்டல் இதுங்க ஏன்னா எதை ஏதாவது ஒரு சின்ன அசுதாபம் ஏற்பட்டதாலும் பொறுப்பு யாரும் எடுத்துக்கிறாங்கன்னு தெரியாது இது கட்டினவங்க தான் பொறுப்பு எடுத்துக்கணு இன்ஜினியர் அந்த யார் கான்ட்ராக்ட் எட்டு கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் வாங்க பிளாக் லிஸ்ட்டில் வைங்க அதே மாதிரி எங்கெங்க கட்டிக்கிறாங்களா அதே மாதிரி தாசில்தார் ஆஃபீஸ்க்கு சேம் கண்டிஷன் இருக்குது அதுக்கப்புறம் தாசில்தார் ஆஃபீஸ் சேம் கண்டிஷன் இருக்குது தயவுசெய்து அந்த கான்ட்ராக்ட் பர்சனை கூப்பிட்டு இதுக்கு என்ன வழி பண்ணோம் இதுக்கு என்ன சேஃப்டி பண்ணோம் அது தயவுசெய்து பண்ணிங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் இந்த இந்த பில்டிங்கு கொஞ்சம் சேஃபாகவும் ஆக தெரியாது ஏன்னா ஃபுல்லாக பாட்டம் ஃபுல்லாக ஃபவுண்டேஷன் ஃபுல்லாக போயிட்டு இருக்குது தயவுசெய்து இது நான் வந்து என்னுடைய ஹியூமன் ரைட்ஸ் பரவாயில் நான் வந்து இது மேலே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு இது ரொம்ப மிஸ்டேக்காக இருக்குது யார் காண்டக்ட் பர்சனோ அவங்க மேலே நான் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறேன் நானும் பண்ணுறேன் இது தப்பாக போய் நிற்குது ஏன்னா நான் மேடம்க்கு ஒரு ஆல்ரெடி இன்டிமேஷன் பண்ணுறேன் மேடம் அவரை நீங்கள் பிள்ளைகள் ஆகிடுவதும் நோடி அவங்க ஒரு பிஜிஎம் வந்து கட்டடம் கட்டிக்கிறான் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி இயர்ஸ் ஆச்சு அந்த கட்டடம் பார்க்க சொல்ல போயிட்டு ஒரே ஒரு சின்ன ஒரு இது கூட ஷேக் பண்ண முடியாது ரெண்டு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷத்தில் இது ஃபவுண்டேஷன் போதுன்னா இது யார் பொறுப்பு யார் பொறுப்பு ஏற்றணும்

டாக்டருங்க வராங்க நர்ஸுங்க வராங்க பேஷண்ட்டு வராங்க ஆயிரங்க ஒரு நாளைக்கு ஜனங்க வராங்க இந்த இது யார் காப்பாற்றுறது எந்த விதத்துல காப்பாற்றுறது மைன்ஸ் பில்டிங்கை பாருங்க நூறு வருஷம் முப்பது வருஷம் மைன்ஸ் பில்டிங் பாருங்க தள்ளு மாதிரி இருக்குது மகாராஜா மகாராஜா பில்டிங் தான் மகாராஜா கட்டினு தான் அந்த பில்டிங் ஒரு செங்கல் கூட பண்ண பண்ணுறாங்க ரெண்டு வருஷத்துல கொலாப்ஸ் ஆயிட்டு பாட்டம் போயிட்டு இருக்குது ஆயிரக்கணக்கில் ரெண்டாயிரக்கணக்கில் ரசீவ் வருதுங்க டெய்லி பேஷண்ட்டுக்கு வராங்க கொஞ்சம் அசதாபு ஏற்பட்டால் எத்தனை உயிர் போகும்போது தெரியாத பில்டிங்குனா டெய்லி சேர்ந்து முன்னெச்சரிக்கா மேடம் வந்து அந்த இன்ஜினியரை கூப்பிட்டு பனிஷ்மெண்ட்டு கொடுங்க கான்ட்ராக்டர் வந்து பிளாக் ஃபிரஸ்ட்டு போடுங்க